Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Doctor Shobana's P D F materials are now available for P G T R B units four, five, eight and nine. So இந்த ஃபோர் யூனிட்ஸ்க்குமான detailed summaries and M C Qs P D F மெட்டீரியல்ஸில் இருக்கு. யூனிட் ஃபோர் அண்ட் ஃபைவ்ல அடிஷ்னலாக ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச்சும் இம்பார்ட்டன்ட் கொட்டேஷன்ஸ் வித் எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருக்குறேன். So if you want to buy P D F materials, you have to text either in WhatsApp or Telegram to seven two zero zero eight nine three zero four six. So இந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி இந்த P D F மெட்டீரியல்ஸை வாங்குறதுக்குரிய வழிமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த டீட்டெயில்ஸை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Okay, now let us get into today's topic. நம்ம part two of Look Back in Anger பார்க்க போகிறோம். So this is a play written by John Osborne. So இதோட செகண்ட் பார்ட்டு தான் இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல பார்க்க போகிறோம். ஸோ ரீகேப்போடு நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாம். இதோட ஃபர்ஸ்ட் பார்ட்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த hero Jimmy, his wife Alison and Cliff, அவனோட ஜிம்மியோட ஃப்ரெண்டு கிளிஃப், இவங்க மூணு பேரும் ஒரு அட்டிக்ல ஒரு ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க ஒரு வீட்டோட மாடி போர்ஷன். ஓகே, ஜிம்மியை வந்து ஒரு ஆங்க்ரி யங் மேனா போர்ட்ரே பண்ணியிருக்கிறாரு ஜான் ஆஸ்போர்ன். ஒரு மாதிரி விரக்தியா இருக்கக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் யங் மேன் தான் ஜிம்மி. அவன் வந்து ரொம்ப எப்பவுமே கோபமா தான் இருக்கிறான். அது ஆலிசன் அவனோட ஒய்ஃப் தான், லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பட் இப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, ஆலிசனுக்கும் அவனுக்குமான ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப்ல நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இவன் இவன் வந்து ஆலிசனை எப்படி பாக்குறான்னா, ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலியா தான் பாக்குறான். அவ வந்து அப்பர் மிடில் கிளாஸ், கொஞ்சம் ஹை கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவ தான் ஆலிசன். ஸோ அவளை வந்து இவன் பாக்குறதே ஒரு அரிஸ்டோக்ராட்டிக், அந்த பெரிய குடும்பத்தோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவா தான் பாக்குறான். ஸோ அவளை ரொம்ப வார்த்தைகளால உம் திட்டிக்கிட்டே தான் இருக்கான். அவனோட அவ கூட பேசுற எல்லாமே திட்டுற மாதிரியே இருக்கு, அவளை வந்து புண்படுத்துற மாதிரியே தான் பேசுறான். அப்புறம் கிளிஃப் அவங்க கூட அங்க அந்த ரூமை ஷேர் பண்ணிட்டு இருக்கிறான், ஜிம்மியோட ஃப்ரெண்ட். ஆனா அவன் வந்து அங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படியாவது சமாதானமா போகணும்னு தான் நினைப்பான். ஓகே, அடிக்கடி ஆலிசனுக்கு ரொம்ப கன்வின்சிங்கா அவளை போய் கம்ஃபர்ட் பண்ணிட்டே இருக்கிறவன் தான் Cliff. Now let us get into the summary of Act two. So Act ஒன்னோட முடிவுல நம்ம பார்த்திருப்போம், அவங்களுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கும் ஆலிசனுக்கு. அது என்ன அப்படின்னா, அவளோட ஃப்ரெண்ட் ஹெலனா வர்றதா தகவல் வந்திருக்கும். அதை கேட்டு வந்து ஜிம்மி ரொம்ப கோவப்படுவான். ஓகே, ஏன்னா ஹெலனாவை அவனுக்கு ரொம்பவே பிடிக்காது. அவளும் அந்த மெம்பர் ஆஃப் அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலியா தான் அவன் பார்க்குறான்.
ஸோ அவன் வந்து ஹெலனா வர்றதை அவன் சுத்தமா விரும்பல அப்படிங்கிறது அவனோட நடவடிக்கையில தெரியுது. அதோட ஆலிசன் வந்து கிளிஃப்ட ஒரு விஷயம் சொல்லியிருப்பான், that she is pregnant. Okay, நான் தான் பிரெக்னெண்டா இருக்கிறதாவும் இன்னும் ஜிம்மிட்ட அதை பத்தி டிஸ்க்ளோஸ் பண்ணலைன்னு சொல்லியிருப்பான். Now let us get into the summary of Act two. The second act starts on another Sunday afternoon. இது இன்னொரு சண்டே ஆஃப்டர்நூன்ல தான் செகண்ட் ஆக்ட் ஆரம்பிக்குது. Alison and Helena are alone making lunch together. இப்போ ஹெலனா வந்துட்டா. ஓகே, ஹெலனா வரப்போறான்னு சொன்னாங்க. இப்போ வந்து ஹெலனா வந்துட்டா இந்த செகண்ட் ஆக்ட்ல. They talk quietly. Alison tells Helena why she married Jimmy. அப்போ ஆலிசன் வந்து அவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் பேசிட்டு இருக்கப்ப டிஸ்க்ளோஸ் பண்றா, நான் ஏன் வந்து ஜிம்மியை கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. She says it was partly because she wanted to rebel a little against her rich upper class family. இப்போ அவ சொல்றா, என்ன சொல்றேன்னா, நம்ம நானே ஒரு ரிபல் மாதிரி என்னோட அந்த சொசைட்டியை எதிர்க்கணும்னு சொல்லி தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு அவ ரிவீல் பண்றா. She also admired how Jimmy fought against the boring and meaningless life of post-war England. அது மட்டும் இல்ல, அந்த போஸ்ட் வார் இங்கிலாந்து, வார்க்கு அப்புறம் செகண்ட் வேர்ல்டு வார் இங்கிலாந்து வந்து ரொம்ப மீனிங்லெஸ் லைஃபா இருந்தது. அதை வந்து ஜிம்மி வந்து அவன் பேசுறப்போ, அந்த லவ் பண்ணிட்டு இருக்கிறப்போ அவன் பேசின விதங்கள், அவன் ஒரு ரிபல்லியன் மாதிரி பேசினது, அப்படியே சண்டை போட துடிச்சது, இதெல்லாம் அவளுக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருந்தது. இவ வந்து ஒரு போரிங் லைஃப் வாழ்ந்துட்டு இருந்தவளுக்கு அவனோட அந்த ஆட்டிடியூட் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்றா. She once saw him as a kind of knight in shining armor. So அவ என்ன சொல்றா அப்படின்னா, அவனை பார்க்க ஒரு இந்த இதுல என்ன சொல்லுவாங்க, நைட்டுன்னு சொல்லுவாங்களே, சோல்ஜர் மாதிரி இருந்தான். நம்ம அந்த மிடில் இங்கிலீஷ் பீரியட்ல வந்த சாசரோட ஒர்க்ஸா இருக்கட்டும், நைட்ஸ் நிறைய பார்ப்போம். அந்த மாதிரி நைட் மாதிரி தெரிஞ்சிருக்கலாம் அவனோட பேச்சுக்கள். அவன் மாடர்னா இருந்தா கூட ஒரு நைட்டுக்குரிய ஒரு குவாலிட்டிஸ் எல்லாம் அவன்கிட்ட நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி அவ ஃபீல் பண்றா. A brave man trying to change the world. ஒரு ஒரு தனி ஒருவனா உலகத்தை மாத்த துடிக்கிற ஒரு யங் மேனா அவளோட கண்களுக்கு காதலிக்கிறப்போ அவன் தெரிஞ்சிருக்கிறான். Helena listens, but tells Alison strongly that she must stand up to Jimmy. She believes that Alison is being emotionally destroyed by him. அவ பேசுறதெல்லாம் கேட்டுட்டு ஹெலனா சொல்றா, கொஞ்சம் அமைதியா கேட்டுட்டு, ஓகே லவ் பண்ண ஓகே, பட் அவன் வந்து இப்போ உன்னை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டு இருக்கான், நீ கண்டிப்பா எதிர்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெலனா வந்து ஃப்ரெண்டுக்கு அட்வைஸ் பண்றா. She believes that Alison is emotionally destroyed by him. உன்னை உணர்வுபூர்வமா அப்படியே அழிச்சிட்டு இருக்கான் அவன், உன்னை அப்படியே ரொம்ப மட்டம் தட்டுறான், நீ ஏன் இங்க வந்து இப்படி இருக்கிறன்ற மாதிரி அவ ஃப்ரெண்டு வந்து கேக்குறா.
Jimmy enters. He immediately starts insulting Helena with cruel and angry words. So Jimmy வந்தோன்னா ஹெலனாவையும் அப்படியே க்ரூவலாக பேசுகிறான். அவனோட வேர்ட்ஸ் வந்து ரொம்ப அட்டாக்கிங்காக இருக்கு. In the first act, some of uh, Jimmy's words could be seen as sarcastic or even funny. But now in Act two, he's clearly being mean on purpose. First ஆக்ட்ல கூட அவனோட வேர்ட்ஸ்ல வந்து கொஞ்சம் ஐரானிக்கலா இருக்கும், ஒரு வஞ்ச புகழ்ச்சி இருக்கும், ஒரு கிண்டல் நையாண்டி எல்லாம் இருக்கும், சிலப்போ ஒரு மாதிரி ஃபன்னியா கூட இருக்கும். ஆனா ஆக்ட் டூல ஹெலனா வந்தோன்னா அவனோட குணம் கண்டிப்பா மாறுது. ரொம்ப மீனா, ரொம்ப கீழ்த்தரமா நடந்துக்கிறான்னு சொல்றாங்க. அவனோட வார்த்தைகள் ரொம்ப கீழ்த்தரமா இருக்கு. The situation become more tense when Alison and Helena put on hats and say they're going to church. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, அவன் பாட்டு பேசிட்டு இருக்கான், நாங்க சர்ச்சுக்கு போறோம்னு கிளம்பிட்டாங்க. அவனுக்கு ரொம்ப கோவம் வருது, நம்ம இப்படி கத்திட்டு இருக்கோம் மதிக்காம போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Jimmy feels betrayed and gets even angrier. So அவங்க வந்து இவனை மதிக்காம போறதுல இன்னும் கோபம் வருது. Then he gets a phone call about someone who is seriously ill, likely Missus Tanner, the mother of his old friend Hugh. He leaves the flat to go to see her. அப்போ அவனுக்கு ஒரு ஃபோன் ஃபோன் கால் வருது. அவனோட ஃப்ரெண்ட் ஹியூன்னு சொல்லிட்டு ஒரு ஓல்ட் ஃப்ரெண்ட், அவனோட அம்மா அவனோட அம்மா வந்து இவனை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, இவனுக்கும் அம்மா மாதிரி தான். ஸோ அவங்க இல்ல இருக்கிறதா ஒரு ஃபோன் கால் வருது, மிஸ்ஸஸ் டேனர் is இல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவன் வந்து உடனே அவனும் கிளம்பி அவளை பார்க்க போறான். While he's gone, Helena tells Alison that she has sent a telegram to Alison's parents asking them to come and take her back home. Helena பார்த்துட்டா, ஸோ நம்ம ஃப்ரெண்ட் அவன் ரொம்ப டார்ச்சர் பண்றான் அப்படிங்கிற வந்து ஃபீல் பண்ணிட்டா. அதனால அவ என்ன பண்ணிட்டான்னா, she has written a letter to Alison's parents. ஆலிசனோட பேரண்ட்ஸ்க்கு லெட்டர் எழுதி உன் மகள் அவன் ரொம்ப கஷ்டப்படுத்துறான், வந்து கூப்பிட்டு போங்கன்னு லெட்டர் எழுதிட்டா. Alison is shocked, but she doesn't fight it. She agrees to go. Alison ஏன் இப்படி பண்ணன்னு மொதல் ஷாக் ஆகுறா. ஆனா அதுக்காக ரொம்ப கோவப்பட்ட மாதிரி தெரியல. ஒரு கட்டத்துல வெறு அவளே வெறுத்த மாதிரி தான் இருக்கு. ஓகே நான் போறேன், இருக்க முடியலன்ற மாதிரி ஃபீல் பண்றா. Later that evening, Alison's father, Colonel Redfern, comes to the flat. He wants to take his daughter home. He is a kind man, but he doesn't understand the new generation or the modern world. இப்போ அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்துட்டார். மகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான்னு வந்துட்டாரு. அவர் வந்து ரிட்டையர்ட் கர்னல். ஓகே, அவர் வந்து இந்தியாவில் ஒர்க் பண்ணப்போ கலோ கலோனியல் இந்தியாவில் ஒர்க் பண்ணவர் தான் ரெட்ஃபர்ன். ஸோ அவர் என்ன பண்றாரு, அவர் வந்துட்டாரு, அவர் டாக்டரை வீட்டுக்கு கூப்பிட்டு போக வந்துட்டாரு. ஒரு நல்ல பர்சன் தான் அவர், கைண்ட் மேன். அவருக்கு வந்து நியூ ஜென்ரேஷன் பத்தி எல்லாம், அந்த மாடர்ன் வேர்ல்ட் பத்தி எல்லாம் பெருசா ஐடியா இல்லை. He even admits this himself. Alison tells him something important. You're hurt because everything is changed, and Jimmy's hurt because everything stayed the same.
ஸோ இந்த வேர்ட்ஸ்க்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா நீ வந்து எதுக்காக உனக்கு ஏன் கஷ்டமா இருக்கு அப்படின்னா, உலகத்துல எல்லாமே மாறிடுச்சு, மாடர்ன் ஆயிட்டாங்கன்னு நீ நினைச்சு ஃபீல் பண்ற. ஆனா என்னோட ஹஸ்பண்ட் ஜிம்மி ஏன் வேதனையோட இருக்கான்னா, இந்த உலகத்துல எதுவுமே மாறலன்னு நினைக்கிறான். ஓகே, அதாவது பணக்காரங்க பணக்காரங்களா இருக்காங்க, ஏழைகள் ஏழையா இருக்காங்க, எந்த ஒரு சமூக மாற்றம் நடக்க மாட்டேங்குதுன்னு அவன் வேதனைப்படுறான். நீ என்னன்னா எல்லாம் மாறிடுச்சுன்னு நினைக்கிற, இதுதான் உங்களோட ப்ராப்ளம்னு சொல்லி அவ சொல்றா. அவ வந்து அமைதியா இருந்தாலும் நிறைய விஷயம் ஆலிசனுக்கு புரியுது. This shows how the both the older and younger generations are unhappy. Unhappy. So older generation, younger generationலாம் ஏன் விரக்தியா இருக்காங்கங்கிறதும் புரியுது. அதே மாதிரி ரிச் பீப்புள், புவர் பீப்புளுக்குள்ள டிஃப்ரென்ஸ், இது எல்லாமே நம்மளால அந்த லைன்ல புரிஞ்சுக்க முடியுது. பட் ஃபார் டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ், வெவ்வேறு காரணங்களுக்காக அவங்க உலகத்தின் மேல அதிருப்தியா இருக்கிறாங்க. Helena arrives to say goodbye. She plans to leave soon too. But Alison is surprised when Helena says she will stay for one more day. இப்போ ஹெலனாவும் வரா, வந்து சரி நீ முத கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு, நானும் இந்த கிளம்ப போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல ஒரு நாள் இருந்துட்டு போறேனே அப்படின்னு சொல்றா. அப்போ ஆலிசனுக்கு ஷாக் ஆகுது, என்ன இருந்துட்டு போறியா அப்படின்னு. Alison says goodbye to Cliff, who promises to give Jimmy a note from her. கொஞ்சம் ஷாக்கா இருக்கு. ஓகே என்னன்னு தெரியல, அவ இருந்துட்டு போறேங்கிறா, இருக்கட்டும் நான் அப்பாவோட போறேன்னு கிளம்பிட்டா. அப்புறம் கிளிஃப்க்கு வந்து குட் பை சொல்றா. அதே மாதிரி ஜிம்மிக்கு ஒரு நோட் கொடுக்குறா, லெட்டர் மாதிரி. Cliff gives the note to Helena instead and leaves angrily, telling Helena, I hope he rams it up your nostrils. இப்போ கிளிஃப் என்ன சொல்றான்னா, ஐயோ இதை நான்லாம் கொடுக்க மாட்டேன், ஹெலனாட்ட கொடுத்துட்டு நீயே கொடு, உன்னாலதான் அவ போறா, அவ அவன்கிட்ட குடு, அவன் என்ன பண்றான்னு பாரு அப்படின்ட்டு தூக்கி உன் முகத்துல மூஞ்சிலே வீசி எறிவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். அவனுக்கு பிடிக்கல, ஹெலனாவால தான் போறாங்க, அவங்க பிரியிறாங்கன்னு நினைக்கிறான். Soon Jimmy comes home. He is full of anger. He read Alison's goodbye note and feel deeply hurt and feels deeply hurt. இப்போ ஜிம்மி வந்தாச்சு, அவன் ரொம்ப கோவமா வரான். ஆலிசனோட குட் பை நோட் பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறான், கொஞ்சம் அவனுக்கு ஹர்ட்டாகவும் ஆகுது. He insults Helena again and tells her to stay out of his way until she leaves. அப்போ அவன் சொல்றான், இங்க பார், என் கண்ணு முன்னாடியே வராத, நீ கிளம்புற வரைக்கும் என் பார்வையிலே நீ படக்கூடாது அப்படின்னு சொல்றான். Then Helena tells Jimmy the big news. Alison is pregnant. அப்பதான் ஹெலனா சொல்றான், இங்க பார், நீ ஏன் அவன் மேல இவ்வளவு கோவமா இருக்க, அவ she is pregnant அப்படின்னு சொல்றான். Jimmy is shocked. He doesn't say much, but it's clear the news has touched him. அமைதியா இருக்கான் ஜிம்மி. அதை கேட்டுட்டு அப்படியே ஒரு நிமிஷம் ஆச்சரியமா இருக்கான், அமைதியா இருக்கான். இப்போ கண்டிப்பா அந்த நியூஸ் வந்து அவனை ரொம்ப பாதிச்சிருக்குன்னு புரியுது, ரொம்பவே டச் பண்ணிருச்சு அந்த news. However, he quickly goes back to being angry and cruel. ஆனால் கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் திரும்ப அவன் ஆங்க்ரியா அவனோட டைப் அவனோட எப்பவும் இருக்க மாதிரியே மாறிடுறான்.
Helena and Jimmy starts to fight physically. கொஞ்ச நேரத்துல பார்த்தா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. அவ கூடனாலும் வார்த்தைகள்ல தான் சண்டை போடுவான், நேரடியாவே சண்டை போடுறான். But then something unexpected happens. The fight turns into passion. They kiss and fall onto the bed together. The act ends with this surprising moment. ரெண்டு பேரும் பயங்கரமா அடிச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த உணர்ச்சி வந்து மாறுறதை நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. இப்போ ஹெலனா வந்து ஆக்சுவலா பிரிக்கணும்னு நினைக்கல, பட் அவளுக்கும் என்னன்னா ஏதோ ஒரு அட்ராக்ஷன் யார் மேல அப்படின்னு சொன்னா ஜிம்மி மேல. அவனை காயப்படுத்துறா, எல்லாம் செய்யறா, பட் ரொம்ப பேஷனேட்டாவும் டீல் பண்றா. அவன் கிட்ட ரொம்பவே வந்து அவனை கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறா. So they become united. Okay, ஆலிசனுக்கும் sorry ஹெலனாக்கும் ஜிம்மிக்கும் இடையில இது வேற மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பா அது மாறுது. இந்த ஆக்ட் வந்து இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைசிங்கா தான் முடிகிறத நம்ம பார்க்கிறோம். So analysis of second act பார்த்துட்டு தேர்ட் ஆக்ட் போகலாம். Act two shows deeper emotional problems between the characters. So கேரக்டர்ஸ்குள்ள இருக்க இமோஷனல் ப்ராப்ளம்ஸை நம்ம பார்க்குறோம். அவங்களுக்குள்ள இருக்க அந்த உணர்வு பூர்வமான போராட்டங்களை ஆக்ட் டூ ரொம்ப அழகா வெளிப்படுத்துது. Alison explains that she married Jimmy to escape her rich family and because she admired his passion. Alison பத்தி அவ தன்னை பத்தி சொல்லிக்கிறா இல்லையா, ஜிம்மியை ஏன் கல்யாணம் பண்ணேன்னு சொல்றப்போ அவ அந்த உணர்வுகளுக்கு கொடுத்த மதிப்பு புரியுது. அவளோட லைஃப் ஸ்டைல், அந்த பணக்கார லைஃப் ஸ்டைல் ஒரு பிடிக்கல அவளுக்கு, போரிங்கா இருந்தது. உணர்வு பூர்வமான அந்த பையனை அவனுக்கு பிடிச்சிருந்தது. But now she feels tired and hurt. ஆனா அது அதெல்லாம் வந்து தூரத்துல இருந்து பாக்குறப்ப அழகா இருக்கும். ஒரே குடும்பத்துல வாழ்றப்போ அவளுக்கு வந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டா, அவனோட குணத்தினால ஹர்ட்டாவும் ஆயிட்டா. So Jimmy is more openly cruel in this act, especially towards Helena. இந்த செகண்ட் ஆக்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குரூவலா தான் ஹெலனாட்ட அவன் நடந்துக்கிறதா பாக்குறோம். His anger grows when the women plan to go to church, showing how much he hates their world of tradition and order. அவனுக்கு எவ்வளவு கோவம் வரும், அவங்க சர்ச் போறப்ப அவ்வளவு கோவப்படுவான், எல்லாம் செய்யறதெல்லாம் சர்ச் செஞ்சுட்டு சர்ச் போயிட போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவன் வந்து அந்த ட்ரெடிஷனேவே அவன் ஹேட் பண்றான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம், ஆர்டர், ட்ரெடிஷன் இது எல்லாமே அவனுக்கு பிடிக்கலன்றது எல்லாம் போகஸ், எல்லாமே ஃபேக்கா இருக்குன்னு நினைக்கிறான். Helena tries to help Alison by contacting her parents and Alison agrees to leave. So Helena வந்து ஆலிசனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான் நினைக்கிறா, ரொம்ப ஜெனுயினா நினைக்கிறா. ஆலிசனை அவங்க அப்பாவோடய அனுப்பி வைக்கிறா, showing how broken she feels. But the biggest surprise comes when Helena and Jimmy after a fight suddenly kiss. ஆனா நம்மளுக்கு பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னா, ரொம்ப எதிரும் புதிருமா இருந்தவங்க உள்ளுக்குள்ள அட்ராக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கறது நம்மளுக்கு புரியுது. ஹெலனாவும், ஏன்னா ஆலிசன் வந்து அவன் என்ன பண்ணாலும் அமைதியா போயிட்டு இருந்தான். ஆனா ஹெலனா ஈக்குவலா டஃப் ஃபைட் கொடுத்தா, ஈவன் பிசிக்கலான ஒரு அடிதடியை கூட ரெடியா இருந்தா அவ. ஆனா அந்த மாதிரி கேரக்டர் வந்து ஒரு திடீர்னு எமோஷனலா அவங்க வந்து பேஷனேட்டா மாறுறது ஒரு அதிர்ச்சியா தான் இருக்கும் செகண்ட் ஆக்ட்ல. This moment is strange and shows how confused and mixed up emotions have become in their lives. இப்போ இமோஷன்ஸ் வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள மிக்ஸ்ட் அப்பா இருக்கு, ஹேட்ரட், லவ் எல்லாமே கலந்து இருக்கு அவங்களோட லைஃப்லன்றதை பார்க்குறோம். The act shows how love, hate, pain and power all mixed together in their relationships. நிறைய ரிலேஷன்ஷிப்ஸ்ல இது மாதிரி பார்க்கலாம். லவ் அண்ட் ஹேட் டுகெதரா போறது நமக்கு தெரியும். Now let us get into Act three. Act three begins months later. இப்போ ஆக்ட் த்ரீக்கும் ஆக்ட் டூக்கும் இல்லை நிறைய கேப் இருக்கு. த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் ஆக்ட் த்ரீ வந்து த்ரீ மந்த்ஸ்ல நிறைய மந்த்ஸ்க்கு அப்புறம் நடக்குது. The scene looks very similar to Act one. Act one மாதிரியே இருக்கு. But there is a big change. Now Helena is living with Jimmy. ஆனா ஃபர்ஸ்ட் ஆக்ட்ல பாத்தீங்கன்னா ஆலிசன் இருப்பா ஜிம்மியோட, இப்ப ஹெலனா இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. She is at the ironing board and is even wearing Jimmy's red t-shirt, uh, just like Alison did in Act one. அவ தான் வந்து ஜிம்மியோட ரெட் கலர் டிஷர்ட் போட்டுட்டு அயன் பண்ணிட்டு இருக்கா. எப்படி ஆலிசன் ஃபர்ஸ்ட் ஆக்ட்ல அவனோட டிஷர்ட் போட்டு அயன் பண்ணிட்டு இருந்தாலும் அதே வேலையை ஹெலனா பண்ணிட்டு இருக்கா. Jimmy is much nicer to Helena than he was to Alison. ஆலிசனை treat பண்ணதை விட இவன் வந்து ஹெலனாவை ரொம்ப மைல்டா ட்ரீட் பண்ற மாதிரி நம்ம பார்க்கிறோம். He makes jokes and Helena laughs at them. அவன் ஜோக் அடிக்கிறான், அவ சிரிக்கிறான். She doesn't seem as hurt or broken by Jimmy's words as Alison was. அவ பேசினா வந்து ஆலிசன் ரொம்ப ஹர்ட் ஆவா, ஒரு மாதிரி மனசுக்குள்ள அழுவா, கம்முன்னு இருப்பா. ஆனா இவ வந்து சிரிக்கிறா. ஓகே, ஹர்ட் ஆகுறதோ புரோக்கன் ஆகுற மாதிரி எல்லாம் தெரியல, சிரிச்சு ஜாலியா எடுத்துக்கிறா. The three of them, Jimmy, Helena and Cliff, act out of a little comedy routine like something from an old music hall show. It looks rehearsed and planned, not just fun play. But then Cliff announces that he wants to leave. அவங்க மூணு பேர் ரொம்ப ஒரு ரொட்டீனா ஒரு ஜாலியா இருக்க மாதிரி ஒரு லைஃப் தான் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு மாதிரி ரிஹர்ஸ்டு லைஃப் மாதிரி இருக்கு, ஒரு ஆக்சுவல் லைஃப் மாதிரி இல்லை, அதுல ஏதோ ஒரு தியேட்ரிக்கலா இருக்குன்ற மாதிரி இருக்கு. அப்போ திடீர்னு கிளிஃப் என்ன சொல்றான்னா, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறான். He says he wants to start his own life and doesn't feel right staying with Jimmy and Helena anymore. Anymore. அவன் என்ன சொல்றான்னா, இனிமேலும் நான் அவங்க கூட தங்குறதுல எந்த அர்த்தம் கிடையாது, நான் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வாழ போறேன், நான் தனியா போறேன்னு சொல்லிட்டான். He will be moving out soon. Jimmy leaves the room to get ready for a final night out together with Cliff and Helena. But just then someone knocks on the door. It is Alison. இப்போ அவன் என்ன சொல்றான்னா, நான் சீக்கிரமா கிளம்பிடுவேன்னு சொல்லிட்டான். இப்போ ஜிம்மி என்ன சொல்றான், சரி சரி சீக்கிரமா கிளம்புறது இருக்கட்டும், நம்ம ஒரு ஏதாவது ஒரு அவுட்டிங் போலாம் மூணு பேரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைனல் நைட்டுக்காக அவன் வந்து ரெடி பண்ண தயாரா இருக்கான். அப்போ வெளியில knocking, someone is knocking at the door. Jimmy looks at her and coldly says to Helena, friend of yours to see you. அப்போ வெளியே பார்த்தா ஆலிசன் அவனோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் நிக்கிறா. அவதான் wife actually. Helena is not a wife, Alison is wife. Okay, Jimmy வந்து அவளை பாக்குறான். பார்த்துட்டு அப்படியே அவன் முகத்துல எந்த சலனமும் இல்லை, கோல்டா தான் பாக்குறான்.
பார்த்துட்டு ஹெலனாவை பார்த்து சொல்றான், உன்னோட ஃப்ரெண்ட் யாரோ பார்த்து வந்திருக்காங்க உன்னை பார்க்க அப்படின்னு சொல்றான். And then walks out without saying more. ஒன்றும் பேசாம போயிடுறான் கடந்து. Alison looks very sick and weak. Alison ரொம்ப அப்படியே சிக்கா தெரியுறா, வீக்கா இருக்கா. Alison tells Helena the sad news. She lost the baby. அப்போ ஹெலனாட்ட வந்து ஆலிசன் பேசுறப்ப சொல்றா, என்னோட குழந்தை இறந்துருச்சு வயிற்றுலேன்றத வந்து சொல்றா. This is especially painful. Maybe பிறந்து இறந்ததா எப்படின்னு தெரியல, ஸ்டில் பார்னான்னு தெரியாது, பிறக்கிறப்ப இறந்துருச்சான்னு தெரியல, but she has lost the baby. This is especially painful because of Act one. Jimmy had once said something very cruel. He had wished that Alison would have a baby and then lose it, so she would know real pain. அப்போ இது வந்து இப்ப பாக்குறவங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஆக்ட் ஒன்ல அவன் சொல்லியிருப்பான், அவ பிரெக்னண்டா இருக்கானே தெரியாம உனக்கு குழந்தை பிறந்து அது இறந்தா தான் உனக்கு வலினாலே என்னன்னு தெரியும், இப்படி இறுக்கமா இருக்கேன்லாம் ஒய்ஃபை திட்டுவான். அவ ஆக்சுவலா அமைதியா இருப்பா, அதுவே உனக்கு அவ்வளவு கோவப்படுத்தும். Now that is uh, what has actually happened. It is heartbreaking. So இது உண்மையிலே இப்ப நடந்திருக்கு. குழந்தை பிறந்து அவளுக்கு குழந்தை இழந்துட்டா. ஸோ இது நேரா பாக்குறப்போ ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங் ஒரு சீனா நம்ம பாக்குறோம். Helena feels guilty. ஹெலனாக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. ஆலிசன் வந்தோம் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு நம்ம அவளோட இடத்த பிடிச்சிட்டு அவ அவளை அனுப்பி விட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமேன்ட்டு. She sees that Alison is deeply hurt and still connected to Jimmy. அவளுக்கு நல்லா புரியுது, ஆலிசன் வந்து ரொம்ப வேதனைப்பட்டாலும் ஜிம்மி அவளால மறக்க முடியலன்னு ஹெலனாக்கு புரியுது. Helena says that what she did was wrong, staying in the house and starting a relationship with Jimmy. அவ சொல்றா, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், நீ போகணும் நானும் போகணும் போயிருக்கணும், அதை விட்டுட்டு இங்கேயே இருந்துட்டு என்ன பண்ணிட்டேன், ஜிம்மியோட ஒரு ரிலேஷன்ஷிப்பே எனக்குள்ள வந்துருச்சு எங்களுக்குள்ள அப்படின்னு சொல்றா. She decides to leave immediately. பரவாயில்ல, நான் உடனே கிளம்புறேன், உங்களை நான் பிரிக்க விரும்பலன்னு சொல்றா. She calls Jimmy back and tells him her decision. Jimmy responds with his uh, usual sarcasm, but he doesn't stop her from going. ஜிம்மியை கூப்பிட்டு நான் கிளம்புறேன்னு சொல்றான். இப்போ ஜிம்மி வந்து எல்லாத்துக்கும் சர்க்காஸ்டிக் தான், எல்லாத்தையும் கிண்டல் தான் அடிக்கிறான். அவளை அப்ப போறேன்னு சொல்றப்ப ரொம்ப கிண்டலா பேசுறான். ஆனா அவளை ஸ்டாப் பண்ணவும் இல்லை, போகாதேன்னு சொல்லவும் இல்லை. Now only Jimmy and Alison are left. So Helena கிளம்பி போயிட்டா, கிளிஃபும் இல்லை, ஜிம்மியும் ஆலிசனும் மட்டும்தான் இருக்காங்க. They finally talk honestly. So உண்மையா நேர்மையா ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. Alison tells Jimmy how much she has suffered. She feels empty and broken. அவ சொல்றா, நான் ரொம்ப இழந்துட்டேன், நீ சொன்ன மாதிரி ரொம்ப வலிகளை அனுபவிச்சுட்டேன், ரொம்ப எம்டியா புரோக்கனா ஃபீல் பண்றேன் அழறா. Jimmy also open up. ஜிம்மியும் மனசு திறந்து பேசுறான். He says that the world is full of people who don't feel anything real. அவன் என்ன சொல்றான்னா, உலகம் முழுக்க மக்கள் இருக்காங்க, யாரும் உண்மையில எதையுமே ஃபீல் பண்றதில்ல. He wants life to be full of emotion even it's if it if it means pain. அவன் என்ன சொல்றான்னா, எனக்கு வந்து உணர்வுகளோட ஒரு வாழ்க்கை தான் வேணும், அது பெயின்ஃபுல்லா இருந்தாலும் சரி, உணர்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை வேணும், உணர்வு பூர்வமா தான் வாழணும்னு நான் விரும்புறேன்னு சொல்றான்.
They remember an old game they used to play. They pretend to be animals, a bear and squirrel, so they could escape from the real world and feel close and safe. அப்போ அவங்களுக்கு திரும்ப அந்த பழைய விளையாட்டு ஞாபகம் வருது. எப்பவுமே அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பொம்மைகளை எடுத்து வச்சுட்டு அது மாதிரி விளையாட ஆரம்பிப்பாங்க, பியர் அண்ட் ஸ்குரல் மாதிரி. அந்த அந்த வேர்ல்டுக்குள்ள போகணும்னு நினைக்கிறாங்க. As they speak this way again, it becomes clear that they are really trying to reconnect. அப்போ அவங்க அப்படி பேசுறப்போ அவங்க திரும்பவும் அவங்க லைஃப்பை வந்து என்ன பண்ண பண்றாங்க, ரிவைவ் பண்ண விரும்புறாங்க, ரெண்டு பேரும் ரீகனெக்ட் ஆக விரும்புறாங்க நமக்கு புரியுது. The play ends with Jimmy and Allison together again and not in full happiness but in a sad but peaceful understanding. Play முடிவுக்கு வர்றப்போ ஜிம்மியும் ஆலிசனும் திரும்ப இதாயிருக்காங்க, சேர்ந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா குழந்தை இழந்திருக்காங்க இல்லையா, அதனால ஹாப்பியா இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட அவங்க இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. They are both wounded and now but now they share their pain. ரெண்டு பேருமே காயம்பட்டிருக்காங்க, ரெண்டு பேரும் அவங்களோட பெயினை ஷேர் பண்ணிக்க தயாரா இருக்காங்க. This is what he wanted. Share பண்ணிக்கணும், பெயினை ஷேர் பண்ணிக்கணும், அந்த வலிகளை வந்து புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டான். அதுக்காக தான் அவன் பெரிய வார்த்தையெல்லாம் பேசினான். பட் ரியலாவே அது நடந்துருச்சு. அவன் விரும்பி அதை சொல்லலை, but it has happened in reality too. இப்போ அவளுக்கும் அந்த வலிகளை ஷேர் பண்ண முந்தைய இருந்து அவ ஒரு இறுக்கமா இருப்பா. இப்போ அவளுக்கு அந்த இறுக்கம் போயிடுச்சு. அவளும் ஷேர் பண்ணி ஃபீல் பண்ணி அவன் கூட அந்த ஃபீலிங்ஸோட வாழ பழகிக்கிட்டா. அதை தான் நம்ம தேர்ட் ஆக்ட்ல புரிஞ்சுக்கிறோம். Act three begins with, so ஒரு சின்ன அனாலிசிஸோட ஆக்ட் த்ரீ முடிச்சுக்கலாம். Act three begins with a surprising change. Now Helena is in Alison's place and Jimmy is much kinder to her. So Act three ஆரம்பிக்கிறப்போ ஹெலனாவும் ஜிம்மியும் வாழ்றாங்க, ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வாழ்றாங்கன்றதை பார்க்க முடியுது. But this calm doesn't last. When Allison ret- returns, weak and sad after losing her baby, everything changes. Her pain reminds Helena that what she did with Jimmy was wrong. So she decides to leave. அப்ப ஆலிசன் வந்து குழந்தை இழந்துட்டு வர்றப்போ ஹெலனா ரொம்ப ஃபீல் பண்றா, நம்மளால தான் நம்ம ஃப்ரெண்டுக்கு இவ்வளோ ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு. So she decides to leave. Allison and Jimmy finally talk honestly and seem to understand each other's pain. They don't fix everything, but they share a deep sadness. இப்போ ஆலிசனும் ஜிம்மியும் தனியா விட்டோம்னா ரெண்டு பேரும் மன திறந்து பேசுறாங்க, ரெண்டு பேரும் ஈச் அதர்ஸ் அந்த வூண்ட், அந்த பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிறாங்க. எல்லாத்தையும் அவங்க பிரச்சனைனா சரியாயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, பட் என்ன ஆகுது, அவங்களுக்குள்ள அவங்க அந்த ஷேர் பண்ணிக்க கத்துக்கிட்டாங்க. சேட்னஸை ஷேர் பண்ண, இமோஷன்ஸை ஷேர் பண்ண கத்துக்கிட்டாங்க. The act ends with them playing an old childhood game, uh, showing uh, they want to escape the real world and protect each other from uh, other from more hurt. அப்போ அடுத்தவங்க அந்த கேம்ஸ் எல்லாம் விளையாடுறப்ப என்ன தெரியுதுன்னா, இந்த ரியல் வேர்ல்டுல இருந்து ஒரு பொய்யான ஒரு உலகத்துக்குள்ள போறாங்க. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரமாவது அந்த ஹர்ட் ஆகாம சந்தோஷமா வாழணுன்றதுக்காக. ஸோ ரெண்டு பேரும் ப்ரொடெக்டிவா ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. This act shows that Jimmy and Allison are both deeply damaged, but they still care for each other. It is a sad but peaceful ending with no real solution, only a quiet understanding. Oh, இந்த பிளேயோட முடிவுல பாத்தீங்கன்னா பெருசா சொல்யூஷன்லாம் எதுக்கும் இல்லை, ஆனா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஓகே, ஒரு அழகான அண்டர்ஸ்டாண்டிங் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள வந்ததை பாக்குறோம். ஸோ அதுதான் வேணும் ஒரு லைஃப்ல. அப்படின்றப்போ எல்லாமே எல்லா விஷயத்துக்குமான தீர்வெல்லாம் கிடையாது, பட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா போதும், லைஃப் அழகா லீட் ஆகும். அந்த மாதிரி ஒரு கருத்தோட இந்த ஸ்டோரி முடிகிறத நம்ம பார்க்கிறோம். Hope you like my uh, explanation. Thank you for watching. Like and subscribe for more such videos.